இரண்டு நாட்களாக நீங்கள் படும் பாடுகள், எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். எவ்வளவு இடர்பாடுகளுக்கிடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே துரத்தி துரத்தி நீங்கள் பிடித்தீர்கள் என்பது எனக்கு தெரியும். அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள்.
இது வெறும் ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் இனிமே தான் இருக்கு அப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோஸ்லாம் சொல்லியிருந்தேன். இந்த தமிழ் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையாவே ஓபிஎஸ் இணைஞ்சிட்டாரா அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்சல்யூட்லி நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க, எதுல வேணா எழுதி வச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்ன வாய்கள் எல்லாமே இப்படி மூடி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா காரணம் செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சிட்டாரு. அதே மாதிரி வரவே மாட்டாரு அப்படின்னு சொன்ன ஓபிஎஸ் அவர்கள் நூத்துக்கு நூறு சதவீதம் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவு அப்படிங்கிறது இந்த பிரஸ் மீட் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு இல்லையா, இதன் மூலமா நம்மளுக்கு தெளிவா புரிய வருது. செங்கோட்டையன் அவர்கள் முதல் முதல்ல தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சதுக்கு அப்புறமா இருக்கிற செய்தியாளர்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. இந்த செய்தி அப்படிங்கிறது சாதாரணமான செய்திகள் கிடையாது. இது எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பெரிய இடியையும், அடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய இடியையும், அண்ட் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற இந்த நபர்களுக்கு ஒரு வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. அண்ட் எல்லாத்த பத்தியும் ஃபுல்லா டீகோட் பண்ணலாம். அண்ட் செய்தியாளர்களை அவர் எப்படியெல்லாம் பேசினாரு, நக்கலா பேசின விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஊடகங்கள்ல முதல்ல நாசுக்கா கலாச்சாரம் அந்த வீடியோ பாருங்களேன், நீங்க பாத்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் நான் போட்டிருந்தேன். சோ இதுல ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்றாரு, ஊடக நண்பர்களுக்கு எல்லாம் வணக்கம், நீங்க வந்து என்னை துரத்தி துரத்தி என்னை பின்னாடி வந்து இவ்வளவு ஃபாலோ பண்ணி நீங்க கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு. ஏன்னா ட்ரெண்டிங் டாபிக் இதுதானே, அதனால எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா அவரை தான் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு பேசும் பொருளா ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமாவும், பார்க்காதவங்க, அரசியல் தெரியாதவங்க, அரசியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு குட்டியா கூட எதுவுமே தெரியாத எல்லாருமே, ஒரு ஒண்ணுமே தெரியாதவங்க கூட அவ்வளவு அளவுக்கு பாக்குறாங்க அப்படின்னா விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்ட், விஜய் கூட செங்கோட்டையன் இணையறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். சோ என்னை துரத்தி துரத்தி நீங்க பாக்குறீங்க, நிறைய பேர் என் பின்னாடியே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஓனர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து இறங்குறது, கால் கீழே வைக்கிறது, மேல இருந்து எடுக்கிறது, முன்னாடி வந்து எடுக்கிறது, சைட்ல வந்து எடுக்கிறது அப்படின்னு இவ்வளவு ஷார்ட்ஸ் நீங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு கோடி பேர்கிட்ட பாக்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, அந்த மாதிரி எடுத்தாதாங்க ஓடும் அப்படிங்கிறாங்க. அப்போ மக்களுடைய புரிதல், மக்களுடைய அன்பு, மக்கள் யார வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா புரியுது. அப்போ நீங்க என்னை எதுக்காக இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சிங்க அப்படின்னு உங்களால கேட்கவே முடியாது. அப்சல்யூட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒரு தூய்மையான கட்சியா இருக்கு, ரொம்ப பரிசுத்தமான ஒரு கட்சியா இருக்கு. இந்த கட்சி மேல எந்த ஒரு கரையும் இல்லாத காரணத்தினால இது உள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணமா இருந்துச்சு. சோ அப்போல இருந்து அந்த காலத்துல இருந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியின் போது இந்த இடத்துல ஒரு பெரிய மீட்டிங் நடக்கும் போது நீ தான் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞரா இருக்கும் போது என்ன கிட்ட வந்து கொடுத்தாரு. நான் அதை சிறப்பா என்னோட டீம் வச்சு பண்ணேன். என்னை வந்து கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா முடிச்சு கொடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. அவங்களுக்கு அப்புறம் அவர்கிட்ட நான் அவ்வளவு வாட்டி வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். சோ கிட்டத்தட்ட அவரு மூன்று முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவருடைய இறப்புக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கட்சி வந்து ரெண்டு பிரிவா போகும்போது அம்மாவினுடைய அந்த வழிகாட்டுதன்படி புரட்சி தலைவி அம்மா பின்னாடி தான் நாங்க எல்லாருமே சேர்ந்து இணைஞ்சிருந்தோம். அவங்க அஞ்சு முறை வந்து முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவியில இருந்திருக்காங்க. ஒரு ஒரு முறையும் அவங்க கூட தான் நான் இருந்திருக்கேன். தேர்தல் வியூகம் எப்படி இருக்கும், அந்த அணுகுமுறை எப்படி இருக்கும், கள நிலவரம் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே கணிச்சு சொல்லி அவங்க கூடவே நான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை பத்தின ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோஸா அவர் கொடுக்குறாரு. Because அது நம்ம எல்லாருக்குமே தெரியணும்ல, அவர் ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. கல்வித்துறை அமைச்சரா இருக்காரு, போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்காரு, அண்ட் கரை அப்படிங்கிறது அவர் மேல பெரிய அளவுல கிடையாது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இடி ரைடு எல்லாம் வச்சிருக்கிறீங்க, நிறைய கேசஸ் இருக்கு அப்படின்னா அவங்க உள்ள வந்து சேர்றாங்க. ஆனா ஒரு சீனியர் பர்சனா இருக்காங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய ஆதரவா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கரையுடன் சேர்ந்துதான் இருக்கும். ஆனா செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அவரே கேட்கிறாரு அந்த இதுல, நான் வந்து இதுல இருந்து வெளில வந்துட்டேன் அப்படின்னா நான் நாளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கட்சி அப்படின்னு நான் இணைஞ்சிருக்கேன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இந்த கட்சியில தான் நான் இருந்திருக்கேன். அண்ட் இப்போ நான் வந்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னா அங்க வந்து சரியா இல்ல. அம்மாவோடைய ஆட்சி அண்ட் புரட்சி தலைவர் அவர்களுடைய ஆட்சிக்கு அப்புறமா இங்க வந்து சரியா இல்ல, ஒருங்கிணைப்போடு இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிற வார்த்தையில தான் ஓபிஎஸ் வருவாரு அப்படிங்கிறது தெரியுது. சோ அங்கேயே ஒருங்கிணைப்பு வேணும், அதிமுகவில எல்லாம் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அஞ்சு நாளுக்குள்ள ஒரு ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறத நடத்துங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, நான் சொன்னது கெடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் மாற்றம் செய்து அவர்கள் தான் எல்லாத்தையும் செய்தாங்க அப்படின்னு எடப்பாடியும் அங்க குத்துறாரு. சோ இந்த இடத்துல எல்லாருக்கும் புரிய வர்றது என்னன்னா, அந்த அந்த மூணு பேருக்காக தான், ஓகேவா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் அவர்கள் அண்ட் வந்து ஓபிஎஸ், இவங்க மூணு பேர் அவர்களாலதான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடந்துச்சு அப்படிங்கிறதும் புரியுது. அந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஏதோ ஒரு டெத்துக்காக வந்த மற்ற ஆட்கள் அவரை சார்ந்தவர்களா இருக்கும் பட்சத்துல அவங்களையும் வந்து உறுப்பினர் பதவியில இருந்து கூட தூக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்வதன் அடிப்படையில ரொட்டேஷனா நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால ஓகே இதுக்கு மேல அது இருந்தா சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விலகிட்டேன் அப்படிங்கிறத தெளிவா அவர் சொல்றாரு. அவர் சொல்ற ஒரு கோட் அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தை முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்களுக்காக மட்டும்தான். நான் தான் இந்த கட்சியில, நான் தான் நான் தான் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிறல்ல, உனக்கு ஆண்டவன் தான் அப்படிங்கறத கண்ணு, ஆண்டவன் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத உனக்கு ப்ரூவ் பண்ணுவாரு. Because உனக்கு இருக்கிற முக்கியமான தலைவர் இப்ப எம்பி அந்த அவங்க அந்த லேடியும் வந்து வெளில வந்துட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அவர் பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இருக்கு. இதுல ஓபிஎஸ் கண்டிப்பா வரப்போறாரு, டிடிவி தினகரன் அவர்கள் அந்த கட்சியோட வந்து இணைய போறாரு இது உள்ளார. சோ உங்களுக்கு அது உள்ள நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் இல்லையா? இவ்வளவு ஒரு வேரியேஷன்ஸ் திடுதிடுன்னு இப்படி நடக்குது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய மாற்றமா இருக்கும். இதுவே வந்து நம்மளுக்கு ஷாக்னா இன்னும் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஈவன் பாமக கூட உள்ள வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேமுதிக எல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய பாரம்பரிய கட்சி, நாங்க முப்பது வருட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிரேமலதா என்ன ஆயிரம் பேசலாம், ஆனா ரியாலிட்டியா கிரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிற கள நிலவரம் தெரியணும்ல. இன்றைக்கு மக்கள் ஆட்சிக்கு வந்து இந்த ரெண்டு ஆட்சிகள் தான், இந்த ரெண்டு காலம் காலமா திமுக அதிமுக தான், இவங்களை தாண்டி அடுத்த ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. இப்ப திமுக வேறு அதிமுக வேறு அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனே சொல்றாரு. அவர் எங்க அந்த ஆப்போசிட்டா இருக்கிற கட்சி அங்க எங்க போக போறாரு நம்ம பேசணும்ல. பட் அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இல்ல, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு, சும்மா பேச்சுக்கு அப்படி இருக்கிறாங்க. அங்க எதுக்கு ஒரு மாற்றம் விரும்புற கட்சியா இருக்கும் பட்சத்துல, நிறைய இளைஞர்கள் பட்டாளத்தை கையில வச்சிருக்கும் கட்சியா இருக்கும் பட்சத்துல நான் இங்க வந்து ஒரு மாறுதல் தேடி இங்க இருக்கிறேன், இங்க வந்திருக்கேன் அப்படிங்கறது செங்கோட்டையன் அடையாளம் காமிக்கிறாரு. அம்மாவனுடைய, அதாவது புரட்சி தலைவி அம்மாவினுடைய போட்டோ மட்டும் ஏன் பாக்கெட்ல வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அவர் சொல்றாரு. நான் அதை எடுத்து போட்டுட்டேன் அப்படின்னா இவெல்லாம் ஒரு விசுவாசியா, இவெல்லாம் பாரு இப்ப நேத்து வரைக்கும் அந்த கட்சி இன்னைக்கு டப்புன்னு மாறி இப்படி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே என்ன கேள்வி கேட்பீங்க. இப்ப போட்டோ வச்சிருக்கிறதுனால கேள்வி கேட்கறீங்க. இந்த ஜனநாயக நாடு, எனக்கு யாரை பிடிக்குதோ நான் அவங்கள வச்சுப்பேன். நான் இந்த வேலை அப்படிங்கிறது இந்த கட்சிக்காக நான் வேலை செய்ய வந்திருக்கேன். ஆனா இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் எல்லாம் படுத்த வேண்டாம், அதை நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா தூக்கி போட்டிருந்தா நீங்களே என்ன கேள்வி கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அங்கும் சாதுரமா வந்து பதில் அப்படிங்கிறத சொல்றாரு. யார் படத்தை யார் வேணும்னாலும் வச்சுக்கலாம், அங்க யாரும் எதையும் தவறு சொல்ல முடியாது அப்படிங்கிறதும் சொல்றாரு. ஓவராலா இவருடைய வருகை அப்படிங்கிறது விஜய்க்கு ஒரு மகா மாபெரும் வெற்றி. வராங்க, அவங்களுடைய அணிகள் மொத்தமும் வராங்க, அவங்களுடைய பதவி என்னவா இருக்கும் அப்படிங்கிற ட்விஸ்ட் இப்ப வரைக்கும் ரிவீல் ஆகல. சாயங்காலம் தலைவர் வந்து சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனால இருந்து ஆரம்பிச்சு புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஈவினிங் போலதான் அவங்களுக்கு வந்து என்ன அப்படிங்கறது சொல்லுவாங்களாம். சோ வெயிட் பண்ணணும் நம்ம சாயங்காலம் வரைக்கும், அப்பதான் அவர்களோட பதவி என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இவருடைய பதவி அப்படிங்கிறது ரிவீல் ஆனதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் இவருடைய வருகை இன்னும் தூண்டுதலின் படியில இப்ப ஓபிஎஸ் நான் சொன்னேன்ல கண்டிப்பா வருவாருங்க, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஓபிஎஸ்க்கும் இதே நிலைமை தான். இப்போ இவங்க திமுக பக்கம் போவாங்களான்னு கேட்டீங்கன்னா அங்க போனா பத்தோட பதினொன்னா தான் இருக்கணும், புரியுதா? அங்க இருந்தா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது ஷுவர் ஷாட்டா அவங்களுக்கு தெரியும், செங்கோட்டையனுக்கும் தெரியும். இதுவே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு புது கட்சி இல்லையா? இப்ப சீனியரா பழுத்த அரசியல்வாதிகளா உள்ளே போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியும்ன்ற பட்சத்துல இனிமே சுற்றுச்சூழல் அண்ட் இனிமே சுற்றுப்பயணம் அப்படிங்கறதெல்லாம் பண்ணணும்னா அந்த சுற்றுச்சூழல் ரொம்ப முக்கியம். அங்க இனிமே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையேன்றது முக்கியம். அண்ட் இவங்க வந்து இந்த பெர்மிஷன்ஸ் வாங்குறதே ஒரு பெரிய போராட்டம். ஆனா இதுக்கப்புறம் அப்படிலாம் இருக்க போறது இல்ல. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் அப்போ அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதும் சரி, எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலும் சரி, அந்த களம்லாம் எப்படி இருக்கு, இங்கெல்லாம் எங்க போயிட்டு அவங்க பண்ணா நல்லா இருக்கும், எங்க போய் பிரச்சாரம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா அவருடைய புல்லட் எடுத்துக்கிட்டு ஃபுல்லா போய் சுத்தி பார்த்துட்டு இந்த இடம் ஓகே அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி அங்க எல்லாத்தையுமே சூஸ் பண்ணி சொல்லுவாராம். அவ்வளவு வியூகம் அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்துச்சு அந்த காலத்துல இருந்தே. அப்போ இங்க இப்போ இந்த சூழல்ல யாரை எப்படி கையாளணும் அப்படிங்கிற கண்டிப்பா அந்த யுக்தி நம்ம செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பலமா செங்கோட்டையன் இருக்கும் சூழல்ல ஓபிஎஸ் அவர்களும் சரி, டிடிவி தினகரன் அவர்களும் சரி, மும்முனையா மூன்று பேரும் நின்னு உறுதுணையா விஜய் அவர்கள் கூட களத்துல நிக்க போறாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருப்போம், இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தேர்தல் அப்படிங்கிறது முதல்ல சந்திக்க போறாங்க. இதுல வெற்றி இருக்குமான்னு தெரியாது, பட் இன்கேஸ் இன் ஃபியூச்சர்ல இருக்கலாம். ஆனா இப்ப கொஞ்சம் சந்தேகம் அப்படின்னு நினைச்சோம். பட் இவங்க இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் உள்ளே வர்ற காரணத்தினால இந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு சதவீதம் கன்ஃபார்மா விஜய் அவர்களுக்கு அதிகமான ஒரு ஸ்கோப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறதையும் பதிவு செய்துக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.